யோகா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பல வகையான யோக முறைகள் நம்ம நாட்டில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கிரியா யோகம், வாசி யோகம், அப்புறம் பிராணாயாமம், இப்படி பல வகையான யோக முறைகள் நம்ம நாட்டில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா vipassana யோகம், அதாவது vipassana தியானம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து 2500 வருஷங்களுக்கு முன்னால் நம்ம நாட்டில் வாழ்ந்த கௌதம புத்தரால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு தியான முறை தான் அந்த vipassana தியானம். இந்த vipassana தியானம் வந்து உலகம் முழுக்க பல சென்டர் இருக்குது, பல முக்கியமான நகரங்களில். நான் வந்து நம்ம சேனல்லே ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன் vipassana தியானத்தை பற்றி. அது வந்து ஒரு 10 days course, அதாவது 10 நாள் வந்து அங்கேயே தங்கி தியானம் பண்ணுற ஒரு கோர்ஸ் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். 10 நாளும் வந்து நீங்கள் யாரு கூடயும் பேசவே கூடாது, வெறும் தியானம் மட்டுமே பண்ணணும். அங்கே வந்து நான் நேரடியாகவே வந்து ஒரு வீடியோ வந்து எடுத்து vipassana தியானம்னா என்ன, அங்கே வந்து என்னெல்லாம் என்ன மாதிரி முறைகள்லாம் அங்கே கடைப்பிடிக்கணும், இந்த vipassana தியானத்தில் எத்தனை வகைகள் இருக்குது, அதெல்லாம் எப்படி சொல்லிக் கொடுக்குறாங்க, அதை எப்படிலாம் எப்படி பழகணும்னு ரொம்ப டீட்டெயிலாக நான் ஒரு வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். 1 year ஆச்சு அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணி. நிறைய பேர் வந்து அதில் நிறைய டவுட்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க இந்த vipassana தியான முறைகளை பற்றி. அதோடைய செகண்ட் பார்ட்டாக தான் அந்த விளக்கத்தை, அந்த vipassana தியானத்தில் என்னென்ன வந்து சில முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து நான் விளக்கலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்காக நான் டிஸ்கிரிப்ஷனில் link கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு vipassana தியானம்னா என்ன, அந்த இடம் எப்படி இருக்குது, அந்த சென்டர்லாம் எங்கே இருக்குது, அங்கே எப்படி பதிவு பண்ணணும், எல்லா விவரமும் அந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கிறேன். இப்போ இந்த வீடியோ பதிவில் நான் முக்கியமான 2 விஷயங்களை தான் உங்களுக்கு வந்து தெளிவுபடுத்த விரும்புகிறேன். முதல்ல என்ன விஷயம்னா, vipassana தியானத்தில் வந்து எதுக்கு வந்து மூச்சு காற்றையே கவனிக்க சொல்கிறாங்க. அதாவது ஃபஸ்ட்டு 3 நாள் வந்து வெறும் நம்ம மூச்சு காற்று ப்ரீத்திங் அதை மட்டுமே கவனிக்க சொல்லுவாங்க. இது வந்து எதனால் வந்து இந்த மூச்சு காற்றை மட்டுமே கவனிக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து எப்படி நாம் வந்து நம்மளோட இயல்பான சுவாசத்தை மட்டுமே கவனிச்சுக்கிட்டு இருந்தோமோ அதே மாதிரி நம்ம உடம்புல டாப் டு பாட்டம், அதாவது நம்ம உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒவ்வொரு இன்ச் பை இன்ச்சாக வந்து அங்கே என்ன உணர்வுகள், என்ன உணர்ச்சிகள் நம்ம உடம்புல ஏற்படுது, அதை வந்து சென்சேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அந்த சென்சேஷன்னா என்னன்னு நிறைய பேருக்கு வந்து அந்த கோர்ஸ் அட்டன் பண்ணவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது இது வரைக்கும். அந்த சென்சேஷன்னா என்னன்னு வந்து அவங்க வந்து விவரிக்க சொல்கிறாங்க, அது எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இந்த 2 விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் vipassana தியான முறையில் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். இது ரெண்டுமே இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். vipassana தியான முறையை நீங்கள் பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய மூச்சு காற்று, அதாவது ப்ரீத்திங், உங்களுடைய சுவாசத்தை தான் முதல்ல நீங்கள் கவனிக்கணும். நம்மளுடைய சுவாசத்துக்கும் அதாவது ப்ரீத்திங்க்கும் நம்மளுடைய மைண்டுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு ஒன்று இருக்குது. இப்போ உங்கள் மைண்டு வந்து ரொம்ப காமாக அமைதியாக இருக்குன்னு வச்சுங்களேன், உங்கள் மனசு வந்து படபடப்பு இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருக்கும்போது உங்களுடைய ப்ரீத்திங்கை வந்து கவனித்து பாருங்கள். உங்களுடைய ப்ரீத்திங் வந்து ஒரு சீரான வேகத்தில் ஒரு இயல்பாக ஒரு அமைதியாக நடந்துகிட்டு இருக்கும். அதே வந்து நீங்கள் மனசில் வந்து நிறையா திங்க் பண்ணுறீங்க, நிறையா குழப்பங்கள் இருக்குது, நிறையா கோபப்படுறீங்க, அந்த டைமில் உங்களுடைய சுவாசத்தை கவனித்து பாருங்கள், தாறுமாறாக இருக்கும், ஒரு சீராகவே இருக்காது, ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கும். அதுவும் வந்து வேக வேகமாக மூச்சு வெளியே வரும், உள்ளே போகும். இப்போ நீங்கள் ஃபிசிக்கலாக ஏதாவது ஒர்க் பண்ணுறீங்க, ஜாகிங் போகிறோம், வாக் பண்ணுறோம், படி ஏறுறோம், இறங்குறோம், இந்த மாதிரி ஃபிசிக்கலாக நம்ம உடல் உழைப்பு பண்ணும் போது வந்து மூச்சு காற்று வந்து சீராக இருக்காது, அது வந்து ஏற்ற இறக்கங்களோட அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து எந்த வேலையும் செய்யாமல் அமைதியாக ஒரு இடத்துல உக்காந்துட்டு இருக்கும் போதே உங்கள் மூச்சு காற்றை கவனித்து பார்த்தீங்கன்னா அது உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். உங்கள் மனசு வந்து உங்கள் மைண்டு வந்து காமாக இருந்துச்சுன்னா மூச்சு காற்று ரொம்ப இயல்பாக ஒரு சீரான இடைவெளியில் நடந்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்படும் போது, அதான் நீங்கள் ஃபிசிக்கலாக சைலண்ட்டாக தான் இருப்பீங்க, ஆனால் வந்து மனசு வந்து எப்படி வந்து கோபப்படுது, அது கொந்தளிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் மூச்சு காற்றும் மாறும். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா நம்மளுடைய மனசுக்கும் நம்மளோட மூச்சு காற்றுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. இப்போ நீங்கள் மெடிடேஷன் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க, உங்கள் மனசை வந்து அமைதியாக வச்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்க, அதுக்காக நீங்கள் வந்து சைலண்ட்டாக ஒரு இடத்துல உட்காடுறீங்கன்னா உங்கள் மனசை வந்து கவனிக்காதீங்க. உங்கள் மனசை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, அது ஏதாவது திங்க் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். உங்கள் மூச்சு காற்றை மட்டுமே கவனிங்க, அது எப்படி நடந்துகிட்டு இருக்குன்னு கவனிங்க. உங்களுடைய சுவாசம் எப்படி இருக்குன்னு தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருங்க. அது ஆரம்பத்தில் வேறு தாறுமாறாக இருக்கும், வேகமாக போகும் வரும், எப்படி வேணால் போயிட்டு இருக்கும். நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், சைலண்ட்டாக அந்த மூச்சு காற்று மட்டுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு சில நிமிஷங்கள்லேயே பார்த்தீங்கன்னா அது ஒரு சீரான இடைவெளியில் ஒரு இயல்பான ஒரு சுவாசத்துக்கு வர ஆரம்பிச்சிடும். உங்கள் மைண்டை பற்றி கவலையப்படாதீங்க, அது என்ன திங்க் பண்ணுதுன்னு. உங்கள் சுவாசம் தான் உங்கள் மைண்டையே கண்ட்ரோல் பண்ணும். இயல்பான சுவாசம், அதாவது உள்ளே வர ப்ரீத் இன் ப்ரீத் அவுட், உள்ளே வர காற்று வெளியில் போகிற காற்று, இதை மட்டுமே கவனிச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மனசு ஆட்டோமேட்டிக்காக ஒரு அப்படியே காமாக ஒரு அமைதியாக எண்ணங்களற்ற நிலைக்கு வந்துடும். அதனால தான் வந்து vipassana தியானத்தில் வந்து முதல் படியே வந்து அவங்க வந்து முதல்ல மூச்சு காற்றை மட்டுமே கவனிக்க சொல்கிறது. எந்த அளவுக்கு நம்மளுடைய சுவாசம் வந்து ஒரு இயல்பாக ஒரு சீரான இடைவெளியில் நடக்குதோ அப்போ வந்து நம்ம மனசும் அமைதியாக இருக்கும், நம்ம உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்து vipassana தியான முறையில் அடுத்த கட்ட பயிற்சி என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம உடலில் ஏற்படுற உணர்ச்சிகளை கவனிக்க சொல்கிறாங்க. எப்படின்னா நம்ம உடல் முழுக்க, அதாவது நம்ம உடல்லேருந்து உடலோடைய தலையோட உச்சியிலேருந்து நம்ம பாதத்தோட உள்ளங்காலுடைய அந்த நுனி வரைக்கும் ஒவ்வொரு இன்ச் பை இன்ச்சாக வந்து என்ன உணர்ச்சி ஏற்படுது, அங்கே என்ன உணர்வு ஏற்படுது அப்படின்னு கவனிக்க சொல்கிறாங்க. இதை வந்து சென்சேஷன் அப்படின்னு சொல்லலாம் இங்கிலீஷில் வந்து உங்களுக்கு புரியணுன்னா. இப்போ நீங்கள் உங்கள் காலோட பாத நுனி, அதாவது அந்த விரல் வச்சிங்களேன், நம்ம பாதத்தில் வந்து எண்டு வந்து விரல்கள் தானே, அந்த விரல்களையும் அந்த நகம் இருக்கு இல்லையா, நகை கண், அங்கேருந்து ஆரம்பிச்சுக்க வச்சிங்களேன், அந்த இடத்த மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எப்படி வந்து நம்மளுடைய கவனத்தை வந்து நம்ம மூச்சு காற்றுலேயே வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணோமோ அதே மாதிரி நம்ம உடம்புல ஒரு குறிப்பிட்ட பகுதி, அது எண்டுலேருந்து ஆரம்பிப்போம். கீழே வந்து காலில் வந்து அந்த நகை கண்ணில் ஒரு பாயிண்ட்டு, அந்த இடத்துல என்ன நடக்குது அதை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். நாமெல்லாம் எதுவுமே இமேஜின் பண்ணக்கூடாது. அங்கே வந்து என்ன நடக்குது, உங்களுக்கு வந்து என்ன உணர்ச்சி வேணால் அங்கே இருக்கலாம். ஒரு குறுகுறுப்பு ஏற்படுற மாதிரி ஒரு உணர்ச்சியாக இருக்கலாம், இல்லை வந்து அங்கே ஏதோ அரிக்கிற மாதிரி ஒரு உணர்ச்சியாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு சென்சேஷனல், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பல்ஸ் சென்சேஷன்பாங்க, ஒரு துடிக்கிற மாதிரி அங்கே அந்த மாதிரி உணர்ச்சி இருக்கலாம். இல்லை எந்த உணர்ச்சியுமே இல்லாமல் கூட இருக்கலாம். நீங்கள் அதுக்காக வந்து மனசு தளர விட்டுறக்கூடாது. அடுத்து கொஞ்சம் மேலே வாங்க, அடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்ச் பை இன்ச்சாக மேலே மேலே வர வர வர, அதாவது நீங்கள் காலில் ஆரம்பிச்சா ரெண்டு காலுமே வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். ஒரு கால்லேருந்து மட்டும் கிடையாது, ரெண்டு கால்லேயுமே ஃபோக்கஸ் பண்ணி அப்படியே இன்ச் பை இன்ச்சாக மேலே மேலே வரும்போது உங்களுக்கு பல்வேறு உணர்ச்சிகள் ஏற்படலாம். அது வந்து வார்த்தைகளை நான் என்னால் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத உணர்ச்சிகளாக கூட இருக்கலாம். அதை மட்டுமே கவனிக்க சொல்கிறாங்க. இதே மாதிரி கண்டினியூஸாக இது வரைக்கும் உச்சந்தலை வரைக்கும் போகணும். அதே மாதிரி அப்புறம் திருப்பி தலையிலேருந்து திருப்பி பாதத்து வரைக்கும் வரணும், ரிவர்ஸில் வரணும். இதையே கண்டினியூஸாக நீங்கள் பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பல்வேறு உணர்ச்சிகள் ஏற்படலாம். இதை தான் வந்து சென்சேஷன் சொல்லுவாங்க. இதில் தான் வந்து vipassana பயிற்சி முடித்தவங்களுக்கும் சரி, பண்ணுறவங்களுக்கும் சரி, அவங்களுக்கு வந்து புரியாத ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சென்சேஷன்றாங்களே அது எப்படி இருக்கும் அப்படின்னு இவங்களாம் வந்து நிறைய கற்பனை பண்ணிக்கிறாங்க. இவங்க எதிர்பார்க்குறாங்க இந்த மாதிரி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு. அதனால தான் அவங்களுக்கு வந்து புரியறதில்ல. சில டைமில் ஏமாற்றம் அடைஞ்சிடுறாங்க இந்த vipassana தியானத்தில். நீங்கள் எந்த விதமான கற்பனையும் வச்சுக்கூடாது. இயல்பாக எப்படி வந்து மூச்சு காற்று வந்து இயல்பாக தான் நடக்குது, நம்மளுடைய கண்ட்ரோல் இல்லாமல் தானே நடந்துகிட்டு இருந்தது, அதை நம்ம கவனித்தோம் இல்லையா? அதே மாதிரி நம்ம உடம்புலையும் வந்து என்ன இயல்பாக ஒரு இடத்துல வந்து என்ன உணர்ச்சி நடக்குது அப்படின்றத கவனிக்கிறது மட்டும்தான் நம்ம வேலையை தவிர நம்ம வந்து உருவாக்கக்கூடாது உணர்ச்சிகளை. ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், உங்கள் மனசு சிதறும், என்னடா இது எந்த உணர்ச்சியுமே ஏற்படலை, இவங்க என்னமோ சென்சேஷன்றாங்க அதுன்றாங்க, உங்களுக்கு வந்து நிறையா குழப்பங்கள்லாம் ஏற்படும். அதை பற்றி கவலையப்படாதீங்க. தொடர்ந்து உங்கள் மனசை வந்து ஜஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் ஒரு இடத்துல, அவ்வளோதான். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நிறைய உணர்ச்சிகள் ஏற்பட ஆரம்பிக்கும், அதை நீங்களே உணர்வீங்க. இதை வந்து நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே மேலே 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 நீங்கள் வந்து ஃபுல்லாக ஒரு ஸ்கேன் பண்ணுற மாதிரி டாப் டு பாட்டம், உச்சிலேருந்து பாதம் வரைக்கும், மேலேருந்து கீழே ஸ்கேன் பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டாக பண்ண சொல்லுவாங்க. முன்ன வந்து ரொம்ப மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம யோசித்தோம் இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம பண்ண பண்ண பழகிடும். அதுக்கப்புறம் நம்ம ஏன்னா தொடர்ந்து ஒரு 3 நாள் வந்து இதுதான் ப்ராக்டிஸ் கொடுக்க கொடுப்பாங்க வந்து இந்த vipassana சென்டரில் வந்து. அப்போ வந்து உங்களுக்கு வந்து குயிக்காகவே உங்களுக்கு வந்து சென்சேஷன்லாம் அவங்க ஈஸியாக நீங்கள் அப்சர்வ் பண்ணுவீங்க. ப்ராசஸும் ரொம்ப ஸ்பீடாக நடக்கும். இதுதான் வந்து அவங்க வந்து சென்சேஷன் சொல்கிறாங்களே தவிர, பொதுவாக மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படியே நம்ம மிதக்கிற மாதிரி ஆகிடுவோமோ, அப்படியே பறக்கிற மாதிரி ஆகிடுவோமோ, ஒரு பரவச நிலைக்கு போயிடுவோமோ அப்படின்னு இவங்களும் எதிர்பார்க்குறாங்க. அந்த மாதிரிலாம் பரவச நிலையெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. இந்த ரெண்டு பயிற்சிகளையும் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மனசு மட்டும்தான் உங்களுக்கு நீங்கன்னு உணர்வீங்க. அதாவது நம்ம ஆத்மான்ற ஒரு ஆத்மா தானே, மனசுன்றா என்ன, ஆத்மா தானே, உயிர், ஆத்மா, மனசு, இதை மட்டும்தான் நாம நீங்கள் உணர்வீங்க. இந்த உடம்பை சுத்தமாக நம்ம மறந்துடுவோம். அதாவது நம்ம உடம்பையே வந்து நம்ம தனியாக நின்று பார்ப்போம். இது வந்து நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணவங்களுக்கு வந்து தான் இதை உணர முடியும். இந்த உடம்பு நாம் இல்லை, இது யாரோ ஒரு உடம்பு. நம்ம தூங்கிட்டு இருக்கும் போது கூட பார்த்திங்கன்னா, நம்ம தூக்கம் வரதுக்கு முன்னால் நம்ம பக்கத்தில் யாரோ படுத்துருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம உடம்புக்கும் நம்மளுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். ஒரு மூணாவது மனுஷன் மாதிரி நம்ம உடம்பையே நம்ம பார்ப்போம். இதை தான் வந்து சோல் கான்சியஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆத்ம உணர்வில் இருக்கிறதும்பாங்க. நம்ம உடல் உணர்வில் இல்லாமல் நம்ம ஒரு ஆத்ம உணர்வில் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க இந்த நிலையை வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த vipassana பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கிற நண்பர்கள் என்கிட்ட கேட்ட அந்த கேள்வி, அந்த சென்சேஷன் எங்களுக்கு ஒன்றுமே புரியல, அது எப்படி இருக்கும்னு நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ நான் உங்களை ட்ரை பண்ணியிருக்கேன். நான் வந்து உங்களை சந்தேகத்தை முழுமையாக தீர்த்திருக்கேன்னு சொல்ல முடியாது, ஏதோ நான் ட்ரை பண்ணியிருக்கேன் சென்சேஷனாக எப்படி இருக்கும்ன்ட்டுன்னு. இப்போ வந்து சரி, இதனால் என்ன பயன், இந்த சென்சேஷன்லாம் நம்ம வந்து ஃபீல் பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நாம் எப்போ வந்து நாம் இந்த உடல் உணர்ச்சியிலேருந்து விடுபட்டு ஒரு ஆத்ம நிலையில் இருக்கோமோ அப்போ தான் வந்து நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேருந்தே நம்ம சக்திகளை பெற முடியும். ஏன்னா அப்போ தான் நம்ம பிரபஞ்ச தொடர்பே நமக்கு ஏற்படும். இந்த பிரபஞ்சம் மூலயமா நாம் வந்து என்ன வேணால் நம்ம வந்து அடையலாம். இந்த பிரபஞ்சத்தோடு நாம் எப்படி பேசுகிறது, இந்த பிரபஞ்சத்தோடு நம்ம எப்படி தொடர்பு கொள்வது, இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து நம்ம வந்து எப்படி சக்திகளெல்லாம் வாங்கிறது அப்படின்னு நான் வந்து போக போக பல வீடியோக்களில் வந்து உங்களுக்கு தொடர்ந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கு முன்னால் kandathum katrathum Jagan இந்த சேனலை வந்து முதல் முறையாக பார்க்குற நேயர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.